அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நீ நம்ம 8ஆம் வகுப்பு அறிவியலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்கள், வான்பொருள்களை பற்றிய அறிவியல் பிரிவு எது? வான்பொருள்களை பற்றிய அறிவியல் பிரிவு வானியல். வான்பொருள்களை பற்றிய அறிவியல் பிரிவு வானியல். அடுத்த வினா பாருங்க, லட்சக்கணக்கான விண்மீன்களை கொண்ட தொகுப்பு பெயர் என்னன்னா விண்மீன் திரள். லட்சக்கணக்கான விண்மீன்களை கொண்ட தொகுப்பு விண்மீன் திரள். மூன்றாவது வினா பாருங்க, முற்காலத்தில் சீனர்கள் முதலில் உருவாக்கிய ராக்கெட் எவைனா தீ அம்புகள். முற்காலத்தில் சீனர்கள் முதலில் உருவாக்கிய ராக்கெட் எவைனா தீ அம்புகள். நாலாவது வினா, ராக்கெட்டுகளை கட்டமைக்க பயன்படும் உலோகங்கள் எவைனா டைட்டானியம் மற்றும் அலுமினியம். ராக்கெட்டுகளை கட்டமைக்க பயன்படும் உலோகங்கள் டைட்டானியம் மற்றும் அலுமினியம். ஐந்தாவது வினா, திரவ இயக்கு பொருளாக பயன்படுபவை எவை? திரவ ஹைட்ரஜன், ஹைட்ரசின், எத்தில் ஆல்கஹால். ஒரு முக்கியமான வினா. திரவ இயக்க பொருளாக பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா திரவ ஹைட்ரஜனு, ஹைட்ரசின், எத்தில் ஆல்கஹால். ஆறாவது வினா, ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனேற்றங்களில் ஒன்று கூறுக. Hydrogen peroxide. ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனேற்று எதுனா ஹைட்ரஜன் பெராக்சைடு. ஏழாவது வினா, ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் திண்ம நிலை எரிபொருள் எவைனா பாலியூரித்தீன் மற்றும் பாலிபியூட்டாடையின். ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் திண்ம நிலை எரிபொருள் பாலியூரித்தீன் மற்றும் பாலிபியூட்டாடையின். எட்டாவது வினா, தாழ் வெப்பநிலை இயங்கு பொருளுக்கு என்ன பெயர்? கிரையோஜெனிக் இயங்கு பொருள். தாழ் வெப்பநிலை இயங்கு பொருளுக்கு எடுத்துக்காட்டு கிரையோஜெனிக் இயங்கு பொருள். ஒன்பதாவது வினா, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எதுனா ஆரியப்பட்டா. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. எந்த ஆண்டுனா 1975. பத்தாவது வினா, உலகின் மிகச்சிறிய 64 கிராம் எடையுள்ள ராக்கெட் எதுனா கலாம் சாட். உலகின் மிகச்சிறிய 64 கிராம் எடையுள்ள ராக்கெட் எதுனா கலாம் சாட். இதை யார் வடிவமைச்சிருப்பான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வினா, விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யாருன்னா ராகேஷ் சர்மா. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் ராகேஷ் சர்மா. பன்னெண்டாவது வினா, சந்திராயன் திட்டத்தின் தமிழ்நாட்டை சேர்ந்த திட்ட இயக்குனர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. சந்திராயன் திட்டத்தின் தமிழ்நாட்டை சேர்ந்த திட்ட இயக்குனர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. சந்திராயன் 3ஓட திட்ட இயக்குனர் யாருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். 13வது வினா, சிவப்பு கோள் என்பது எதுனா செவ்வாய். சிவப்பு கோள் என்பது செவ்வாய். 14வது வினா, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யாருன்னா டாக்டர் விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை டாக்டர் விக்ரம் சாராபாய்.
15வது வினா, சந்திராயன் 1இல் சந்திரனில் என்னென்ன தனிமங்கள் இருப்பதாக கண்டறிந்ததுன்னா helium 3, aluminium, magnesium, silicon. Chandrayaan 1 வந்து சந்திரனில் என்னென்ன தனிமம் இருப்பதாக கண்டறிந்ததுன்னா ஹீலியம் 3, அலுமினியம், மெக்னீசியம், சிலிக்கான். 16வது வினா, சந்திராயன் 2இல் பயன்படுத்தப்பட்ட ரோபோ வாகனம் எதுனா பிரக்யான். சந்திராயன் 2இல் பயன்படுத்தப்பட்ட ரோபோ வாகனம் வந்து பிரக்யான். 17வது வினா, சந்திரன் பூமியிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளதுன்னா 3,84,480 கிலோமீட்டர். சந்திரன் பூமியிலிருந்து 3,84,480 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 18வது வினா, நிலவில் முதன் முதலில் காலடி பதித்தவர் யாருன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங். நிலவில் முதன் முதலில் காலடி பதித்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். 19வது வினா, சூரியனிடமிருந்து நான்காவதாக உள்ள கோள் வந்து செவ்வாய். சூரியனிடமிருந்து நான்காவது உள்ள கோள் வந்து செவ்வாய். அடுத்த வினா, செவ்வாய் கிரகத்திற்கான இந்திய திட்டம் வந்து மங்கள்யான். இது எந்த ஆண்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். செவ்வாய் கிரகத்திற்கான இந்திய திட்டம் மங்கள்யான். 21வது வினா, துருவக்கோள் செலுத்தும் வாகனம் வந்து PSLV. துருவக்கோள் செலுத்தும் வாகனம் PSLV, அதாவது போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா, புவிநிலை துணைக்கோள் செலுத்தும் வாகனம் எது? GSLV. புவிநிலை துணைக்கோள் செலுத்தும் வாகனம் GSLV. 23வது வினா, திட, திரவ மற்றும் வாயுக்களுக்கு சம அளவு வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது எது அதிக விரிவுக்கு உட்படும்னா வாயு பொருள். 24வது வினா, திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்விற்கு என்ன பெயர்னா உறைதல். திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர்னா உறைதல். 25வது வினா, வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் எதில் நடைபெறும்னா திடப்பொருள். வெப்ப கடத்தல் வந்து திடப்பொருளில் மட்டும்தான் நடைபெறும். 26வது வினா, எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பிளியால் தேய்க்கும் போது கம்பிளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் வந்து நேர் மின்னூட்டம். அடுத்த வினா, வெப்பத்தை அளவிட பொதுவாக பயன்படுத்தப்படும் அலகு எதுனா கலோரி. வெப்பத்தை அளவிட பொதுவாக பயன்படுத்தப்படும் அலகு கலோரி. அடுத்த வினா, ஒரு கலோரியின் ஜூல் மதிப்பு எதுனா 4.186 ஜூல். ஒரு கலோரியின் ஜூல் மதிப்பு வந்து 4.186. அடுத்த வினா, இரண்டு பொருள்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறதுனா எலக்ட்ரான்கள். இரண்டு பொருள்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறதுனா எலக்ட்ரான்கள் இடம்பெறுவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது. 30வது வினா, மின்சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி எதுனா மின் உருக்கி. மின் சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி எதுனா மின் உருக்கி. அடுத்த வினா, அசோட் எனப்படுவது எது? நைட்ரஜன். அசோட் எனப்படுவது நைட்ரஜன். 32வது வினா, ஹேபர் முறையில் தயாரிக்கப்படும் சேர்மம் வந்து அம்மோனியா. ஒரு முக்கியமான வினா. ஹேபர் முறையில் தயாரிக்க பயன்படும் சேர்மம் வந்து அம்மோனியா. 33வது வினா, சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படும் முறை வந்து சால்வே முறை. இது வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படும் முறை வந்து சால்வே முறை. அடுத்த வினா, சிலிசால்ட் பீட்டர் மூலக்கூறு வாய்ப்பாடு யாது? சிலிசால்ட் பீட்டர் மூலக்கூறு வாய்ப்பாடு யாது? NaNO3. Chile salt Peter மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து NaNO3. 35வது வினா, இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள் எண்ணிக்கை வந்து 92. இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள் எண்ணிக்கை வந்து 92. சில புக்கில் 94 கொடுத்துருப்பாங்க. அடுத்தது, எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் யாருன்னா ஜே.ஜே. தாம்சன். எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் ஜே.ஜே. தாம்சன். 36வது வினா, ஒரு ஹைட்ரஜன் அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும் போது கிடைக்கும் துகள் வந்து ஒரு புரோட்டான். ஒரு ஹைட்ரஜன் அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும் போது ஒரு புரோட்டான் கிடைக்கும். 37வது வினா, நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் எது? ஹைட்ரஜன். நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் வந்து ஹைட்ரஜன். 38வது வினா, மண்டை ஓடு எத்தனை எலும்புகளை கொண்டது? 22 எலும்புகளை கொண்டது. மண்டை ஓடு வந்து எத்தனை எலும்புகளை கொண்டதுன்னா 22. 39வது வினா, கண் பாவையை அகலமாக்கும் தசை எது? ரேடியல் தசை. கண் பாவையை அகலமாக்கும் தசை வந்து ரேடியல் தசை. 40வது வினா, புறத்தோலில் உள்ள ரோமம் போன்ற நீட்சிகளால் ஏற்படும் இயக்கம் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சிலியரி இயக்கம். புறத்தோலில் உள்ள ரோமம் போன்ற நீட்சிகளால் ஏற்படும் இயக்கம் வந்து சிலியரி இயக்கம். 41வது வினா, மனித எலும்புக்கூட்டின் மிக நீளமான மற்றும் வலிமையான எலும்பு வந்து பீமர். மனித எலும்புக்கூட்டின் மிக நீளமான மற்றும் வலிமையான எலும்பு வந்து பீமர். 42வது வினா, எலும்புடன் தசையை இணைக்கும் திசுக்களின் இலை நாண்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா லிகமெண்ட். எலும்புடன் தசையை இணைக்கும் திசுக்களின் இலை நாண்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா லிகமெண்ட். 42வது வினா, நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள் என்னன்னா ஹார்மோன்கள். நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள் வந்து ஹார்மோன்கள். 43வது வினா, ஒரு ஆண் பருவமடையும் சராசரி வயது வந்து 12லிருந்து 13. அடுத்த வினா, ஆண்களின் விந்தகங்களில் காணப்படும் எந்த செல் டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறதுனா லீடிக் செல்கள். ஆண்களின் விந்தகங்களில் காணப்படும் எந்த செல் வந்து டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறதுனா லீடிக் செல்கள். 45வது வினா, எந்த ஹார்மோன் கருப்பையினை சுருங்கச் செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்கிறதுனா ஆக்சிடோசின். எந்த ஹார்மோன் கருப்பையினை சுருங்கச் செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்கிறதுனா ஆக்சிடோசின். ஒரு முக்கியமான வினா, நல்லா பார்த்துங்க. 46வது வினா, எழுத்துருக்களை தட்டச்சு செய்ய பயன்படுவது பனுவல் கருவி. அடுத்த வினா, ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். எந்த ஆண்டுனா 1877. ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். அடுத்த வினா, ஒலி உரத்தலின் அலகு யாது? டெசிபல். ஒலி உரத்தலின் அலகு வந்து டெசிபல். 49வது வினா, ஹார்மோனியம் எவ்வகை கருவி? நாணல் கருவி. ஹார்மோனியம் வந்து நாணல் கருவி. அடுத்த வினா, ஒரு டெஸ்லா என்பது எத்தனை காசுனா 10,000 காசு. ஒரு டெஸ்லா என்பது 10,000 காசு. 51வது வினா, MRI என்பதன் விரிவு என்ன? Magnetic resonance imaging. MRI என்பதன் விரிவு வந்து மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங். 52வது வினா, மங்கள்யான் விண்கலம் செவ்வாய்க்கோளின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நாள் வந்து செப்டம்பர் 24, 2014. இதே வந்து மங்கள்யான் விண்கலம் எப்பொழுது விண்வெளியில் செலுத்தப்பட்டதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். 53வது வினா, முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய விண்கலம் எதுனா அப்போலோ 8. முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய விண்கலம் வந்து அப்போலோ 8. இதே வந்து முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த விண்கலம் வந்து அப்போலோ 11. இது ரெண்டுமே முக்கியமானது. மனிதர்களை அனுப்பியது அப்போலோ 8. இதே மனிதனை நிலவில் தரையிறங்க செய்தது வந்து அப்போலோ 11. 55வது வினா, DDT என்பது ஒரு பூச்சிக்கொல்லி. DDT என்பது ஒரு பூச்சிக்கொல்லி. இந்த டிடிடியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். 56வது வினா, வேதிப்பொருட்களின் அரசன் யார்? சல்ஃபூரிக் அமிலம். வேதிப்பொருட்களின் அரசன் சல்ஃபூரிக் அமிலம். அடுத்த வினா, நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் வந்து ஹைட்ரஜன். நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் ஹைட்ரஜன். அடுத்த வினா, சிஎன்ஜியின் கலோரி மதிப்பு 50,000 கலோரி. சிஎன்ஜியின் கலோரி மதிப்பு 50,000. அடுத்த வினா, பெட்ரோலில் உள்ள ஹைட்ரோ கார்பனின் அளவை குறிக்கும் எண் எதுனா ஆக்டேன் எண். பெட்ரோலில் உள்ள ஹைட்ரோ கார்பனோட அளவை குறிக்கும் எண் வந்து ஆக்டேன் எண். 60வது வினா, சிப்கோ இயக்கத்தின் நிறுவனர் சுந்தர்லால் பகுனா. சிப்கோ இயக்கத்தின் நிறுவனர் சுந்தர்லால் பகுனா. 61வது வினா, பானி புயல் ஒடிசாவை தாக்கிய ஆண்டு 2019. பானி புயல் ஒடிசாவை தாக்கிய ஆண்டு 2019. 62வது வினா, உலக பல்லுயிர் தினம் எப்பொழுதுனா மே 22. உலக பல்லுயிர் தினம் என்றுனா மே 22. 63வது வினா, உலக காடுகள் தினம் என்று? மார்ச் 21. உலக காடுகள் தினம் மார்ச் 21. 64வது வினா, தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சி எதுனா ஏமன் பட்டாம்பூச்சி. தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சி ஏமன் பட்டாம்பூச்சி. 65வது வினா, துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? ஒரு முக்கியமான வினா. துத்வா தேசிய பூங்கா வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ளது. துத்வா தேசிய பூங்கா உத்தரப்பிரதேசம். கடைசி வினா, ஒரு விதை அல்லது கரு மிக குறைந்த வெப்பநிலையில் பாதுகாக்கப்படும் நுட்பம் வந்து கிரையோ வங்கி. ஒரு விதை அல்லது கரு மிக குறைந்த வெப்பநிலையில் பாதுகாக்கப்படும் நுட்பம் கிரையோ வங்கி. நண்பர்களே, நீ நம்ம 8ஆம் வகுப்பு அறிவியலேருந்து முக்கியமான ஒரு 66 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.